ஜாதக கட்டத்தில் நார்மலாக வந்து நாலாம் அதிபதியும் செவ்வாயும் நல்லா இருக்கணும். நாலாம் அதிபதின்றது வந்து சொத்து, சுகம், வீடு, மண், மனை, இயந்திரம், வண்டி, வாகனம்னு குறிப்பிடுவோம். அப்போ நாலாம் அதிபதி நல்லா இருக்கணும். நான் அதே போல் செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். நாலாம் அதிபதி நல்லா இருக்காரு சார், செவ்வாய் மட்டும் கெட்டு போச்சு, வீடு கட்டிடுவாங்க. ஆனால் இவங்களால அந்த வீட்டில் இருக்க முடியாது, இவங்க போய் வாடகை வீட்டில் இருப்பாங்க, இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருப்பாங்க. சொந்த வீடு இருந்தும் சொந்த வீட்டில் இல்லாத ஒரு சூழல், இந்த மாதிரியான அமைப்பு உண்டு. செவ்வாய் பகவான் அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தாலும் கேதுவோட சேர்ந்து உட்கார்ந்தாலும் பாருங்க, அவங்களால வந்துட்டு ஒரு இடத்த வாங்கணும்னு போனாருன்னா நாலு டைம் போய் போய் பார்ப்பாங்க, தடை தடங்கள் தான் ஆகும். நாலாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வீடை கட்டிடுவாங்க. செவ்வாய் பலமிழந்து இருக்கும் பொழுது அந்த வீட்டில் சொந்த வீட்டை வந்து வாடகை விட்டு இவங்க ஏதோ ஒரு வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வெளியூரில் போய் இவங்க ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்றது ரூல். ஒரு சில தேதிகள் ஒரு சிலருக்கு ஒத்து வராது, அதை பார்த்து குறிக்கணும். அந்த மாதிரி வீடு கட்ட போகும்போது வந்துட்டு ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில நட்சத்திரங்களுக்கு திதி சூன்ய பாதிப்பு உண்டு.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி. Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அழகான வீடு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும் தாங்க வசமாகுது, பலருக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. வீடு கட்டுறதுக்கான அமைப்பு அப்படின்னு கூட ஜாதகத்துல இருக்கா? அப்படின்னா எந்த ராசி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான வீடு அமையும், யாரெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் ஜோதிட ரத்னா ஜோதிட கலாநிதி தர்மபுரி ஜோதிடர் திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தி நிலம்பரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்த நற்பன்னிருதோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், வீடு கட்டுறதுக்கு பணம் வசதி எல்லாமே இருந்தும் கூட வீடு கட்ட முடியாமல் தவிப்பவர்களும் இருக்காங்க சார். காசே இல்லப்பா, நாங்க அடுத்த வேலைக்கு என்ன பண்றது, எங்கள் தங்கறதுக்கு ஒரு இடமே நல்லதா அமையலேன்னு தவிப்பவர்களும் இருக்காங்க. சோ ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்களுடைய ஜாதக அமைப்பை வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்கும், இவங்களுக்கெல்லாம் வீடு கிடைக்காது அப்படின்னு கூட நீங்க சொல்வீங்களா சார்?
நிச்சயமா மேம், எல்லாமே வந்துட்டு நான் அதான் சொல்லியிருக்கேன். அதாவது கிரகங்கள் தன் கடமையை சரிவர செய்யும். மனிதர்கள் மட்டுமே வந்துட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல பேரோ கெட்ட பேரோ வருதுன்னா அவர்கள் வந்து இந்த இந்த பையன் இந்த வந்து ஒரு தவறான விஷயத்தை போய் செஞ்சிட்டான் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் செய்வது கிரகங்கள், பெயர் வந்து மனிதர்களுக்கு கெட்ட பேரோ நல்ல பேரோ வந்துட்டு இவர்களுக்கு. அப்படின்னும் போது ஜாதக கட்டத்தில் நார்மலாக வந்து நாலாம் அதிபதியும் செவ்வாயும் நல்லா இருக்கணும். நாலாம் அதிபதின்றது வந்து சொத்து, சுகம், வீடு, மண், மனை, இயந்திரம், வண்டி, வாகனம்னு குறிப்பிடுவோம். அப்போ நாலாம் அதிபதி நல்லா இருக்கணும். நான் அதே போல் செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். இல்லை அப்படின்னா நாலாம் அதிபதி நல்லா இருக்காரு சார், செவ்வாய் மட்டும் கெட்டு போச்சு, வீடு கட்டிடுவாங்க. ஆனால் இவங்களால அந்த வீட்டில் இருக்க முடியாது, இவங்க போய் வாடகை வீட்டில் இருப்பாங்க, இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுருப்பாங்க. சொந்த வீடு இருந்தும் சொந்த வீட்டில் இல்லாத ஒரு சூழல், இந்த மாதிரியான அமைப்பு உண்டு. ஒரு சிலர்லாம் வந்து வீடு வேலையை ஆரம்பித்து ஒரு பேஸ்மெண்ட் போட்டு அதோட இருபது வருஷமாக நின்றுட்டு இருக்கிற வேலையை இதெல்லாம் உண்டு, பேஸ்மெண்ட் எல்லாம் உண்டு. லிண்டல் லெவல் கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு சில காரணங்களால் வந்துட்டு நாலு வருஷமாக கட்ட முடியல, நாங்கள் மறுபடியும் எப்படி கண்டினியூ பண்ணுறோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் எப்பவுமே.
முடிக்கப்பட்ட வீடு கூட கேஸ்னால உள்ள போய் இருக்க முடியாத நிலையும் இருக்கு சார் நிறைய பேருக்கு.
ஆமாம் ஆமாம் இது எல்லாமே வந்துட்டு என்ன ஜாதக ரீதியாகவே சொல்லிட்டு இருந்தா வந்து மக்களுக்கு வந்து ஜாதகம் புரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஓகே.
ஆ
அது அந்த கட்டத்தை போய் பார்க்கணும். நான் நாலாம் இடத்த எப்படி பாருது, லக்னம் எதுன்னு தெரியாது, நாலாம் இடம் எதுன்னு தெரியாது, செவ்வாய் எப்படிங்கிறாரு. நீங்கள் செவ்வாய் பலம் இழந்தான்னு சொல்கிறீங்க, ராகு கேதோட இருந்தால் கேதுவோட போய் செவ்வாய் இருந்துச்சுன்னா அவர்கள் வந்துட்டு கேதுவோட நட்சத்திரம் இருந்தாலும் கேதுவோட, அதாவது செவ்வாய் பகவான் அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தாலும் கேதுவோட சேர்ந்து உட்கார்ந்தாலும் பாருங்க, அவங்களால வந்துட்டு ஒரு இடத்த வாங்கணும்னு போனாருன்னா நாலு டைம் போய் போய் பார்ப்பாங்க, தடை தடங்கள் தான் ஆகும். ரெண்டாவது அதை தாண்டி இவங்க வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வீடு கட்டும்போது அது பல டைம் பிளான் போட்டு இந்த டேட்டை குறித்து கட்ட முடியாமல் இப்படி நிறைய தடைகளை ஏற்படுத்தும். அப்படியெல்லாம் இருக்கும்போது ஒன்று தடையா இல்லை வந்து வீடு கட்டி அதில் இருக்க முடியலையா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வரும்பொழுது அது என்ன மாதிரியான காரணங்கள் தெரிஞ்சுட்டு அந்த கோயில்களுக்கு போயிட்டு வரும்போது கொஞ்சம் அந்த தடையை நிவர்த்தி பண்ணி நம்ம உடனே வீடு கட்ட முடியும். ஆனாலும் தொடர்ந்து நான் வந்து அந்த வீட்டில் இருக்க முடியுமா அப்படின்னும் போது நாலாம் அதிபதியும் செவ்வாயும் பார்த்து தான் முடிவு பண்ணோம். நாலாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வீடை கட்டிடுவாங்க. செவ்வாய் பலமிழந்து இருக்கும் பொழுது அந்த வீட்டில் சொந்த வீட்டை வந்து வாடகை விட்டு இவங்க ஏதோ ஒரு வேலை நிமித்தமாகவோ தொழில் நிமித்தமாகவோ வெளியூரில் போய் இவங்க ஒரு வாடகை வீட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்றது ரூலு. அதே போல் கார் வாங்கிடுவார், இருபது லட்ச ரூபா போட்டு கார் வாங்கிடுவார். எல்லாம் ஒரு விசேஷத்துக்கு போகும்போது எல்லாத்தையும் ஏற்றி விட்டுட்டு நீங்கள்லாம் முன்னால் போங்க, நான் பைக்கில் வரேன்ட்டு இவர் பின்னால் போவார். இவருக்கு அந்த கொடுப்பனை அப்படின்றது இருக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதில் வந்து என்னென்னா, நம்ம அந்த வீடு கட்டும் பொழுது ஜாதக ரீதியாக நாலாம் அதிபதி செவ்வாயும் கொஞ்சம் பலப்படுத்திட்டு வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். எப்போ என்ன பாதியில் வந்து அது தடைப்பட்டு நிவர் நிற்கக்கூடாது. அதே போல் இந்த தேதி குறிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தருக்கும் அந்த முகூர்த்தம் என்னென்னா ஒரு கேலண்டரில் பார்க்குறாங்க, ஃபோனில் பார்க்குறாங்க, சும்மா அந்த முகூர்த்தத்தை எடுத்து எடுத்து அப்படியே திருமணம் செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து தவறான விஷயம். ஒரு சில தேதிகள் ஒரு சிலருக்கு ஒத்து வராது, அதை பார்த்து குறிக்கணும். அந்த மாதிரி வீடு கட்ட போகும்போது வந்துட்டு ஒரு சில ராசிகளுக்கு ஒரு சில நட்சத்திரங்களுக்கு திதி சூன்ய பாதிப்பு உண்டு. அந்த மாதங்களில் இவங்க வேலையை ஆரம்பிச்சாங்கன்னா அந்த வேலை வந்து முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு தை பிறந்தால் வெளி பிறக்கணும்னு நிறைய பேர் தை மாதத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. தை மாதம் வந்ததுமே பூமி பூஜை போட்டுடணும், ஒரு நல்ல முகூர்த்த நாளாக பார்க்கணும், வளர்பிறையில பார்க்கணும், வாஸ்து நாள் பார்க்கணும், இப்படி தான் எல்லாருமே பிளான்ல இருப்பாங்க.
இதில் இதில் குறிப்பாக இன்னும் நிறைய பேர் வந்து நூறு பர்சன்ட் நம்புறது வாஸ்து நாளை. வாஸ்து நாளில் பூமி பூஜை போட்டால் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க வாஸ்து நாளுக்கு வந்துட்டு எந்த பாதிப்பும் இல்லை, அது வந்து அஷ்டமியில் வரலாம், ராகுகேதுல வரலாம், அதெல்லாம் வாஸ்து நாளைக்கு பாதிப்பே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாமே வேலை செய்யும். இப்போ வர்றது தை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் சனிக்கிழமை நாளில் வருது. சனிக்கிழமையிலேயோ சனி ஓரையிலையோ ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோன்னா அது தடை தடங்களை தான் ஏற்படுத்தும். ரெண்டாவது ராகுகாலம் யமகண்டம்னா அது அது வேலையை அது அந்த டைமுக்கு செஞ்சு தான் ஆகும். அது இல்லாமல் சும்மா இவங்க குறிச்சு வச்சுட்டு போகல. ஸோ அப்படின்னும் போது சனிக்கிழமை வாஸ்து நாள் வந்தால் அதுக்காக நம்ம வந்து வாஸ்து நாள்னு போய் பூஜை போட்டால் அந்த பில்டிங் தான் வந்துட்டு பாதியில் நிற்கிறது. அப்போது நூறு பர்சன்ட் வந்துட்டு முகூர்த்த நாள்ன்றது ஒன்று உண்டு. முகூர்த்த நாளில் வந்து ம தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது அவர்களுடைய ராசிக்கு, யாருடைய ராசி, அந்த இடம் யார் பேரில் இருக்கோ அவங்க ராசிக்கு தான் பார்க்கணும். இப்போ வந்து மனைவி பேரில் ஒரு இடத்த வாங்கியிருக்கோம்னா மனைவியோட ராசிக்கு அந்த ந நட்சத்திரங்களோ அந்த மாதமோ திதி சூன்யம் இல்லாமல் இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு ராசிக்கா அந்த வந்து கூட பார்த்துக்கலாம்.
ஆ நீங்க சொல்லுங்க சார். கேட்க வந்தேன்னா எங்களுக்கு எப்படி சார் இதெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்க வந்தேன்.
ஆமாம்
நீங்க சொன்னீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
ஆமாம். ஏன்னா வந்து இப்போ மேச ராசின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு ஒரு இடம் இருக்குது, ஒரு முப்பதுக்கு நாற்பது பிளாட்டு இல்லை முப்பது அறுபது பிளாட் இருக்குது. அது வந்துட்டு மேச ராசினர் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய பெயரில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது குடும்ப தலைவருடைய ராசி நட்சத்திரம் பார்த்துக்கலாம். அந்த பெண்ணுடைய பேரில் இருக்குது அப்படின்னாலே அவங்க பேரையும் நம்ம பார்த்துக்கலாம். அவர்களுக்கு மேச ராசின்னும் போது அந்த நம்ம வீடு கட்டுறதுக்கு பூமி பூஜை போடுறதுக்கான காலகட்டம் வந்துட்டு அந்த நாளில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரங்கள் அன்றைக்கு ஓடக்கூடாது ஒன்று. அதுக்கு வந்து திதி சூன்யம் உண்டு. ரெண்டாவது அவர்கள் சித்திரை மாசத்துல பூமி பூஜை போடக்கூடாது, மற்ற மாதங்களில் போடலாம். அதுல வந்து இன்னும் வந்து அவங்க ஜாதகத்தை வச்சு பார்த்தோம்னா அவர்கள் ஒரு மாசத்துல பிறந்திருப்பாங்க இல்லைங்களா, ஒரு ஆவணியில பிறந்திருப்பாங்கன்னும் போது ஆவணியிலிருந்து மூணாவது மாசம், அஞ்சாவது மாசம், ஏழாவது மாசம், பதினோராவது மாசம் எல்லாம் பூமி பூஜை போடலாம். ஆனால் இவங்க பிறந்த மாசத்துல போடலாம். ஆனால் என்ன விஷயம்னா இவங்க ராசிக்கு இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரக்கூடாது மேச ராசிக்கு. அதே போல சித்திரை மாசத்துல இவங்க போடக்கூடாது. ரிஷப ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷப ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீர்ஷம் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் பூமி பூஜை போடக்கூடாது. ரெண்டாவது வந்துட்டு வைகாசி மாதம் இவங்களுக்கு திதி சூன்யமான மாசம் பேர். அப்போ வைகாசி மாதம் இவங்க ஒரு பூமி பூஜை போடுறாங்கன்னா அது வந்து இந்த மாதிரி தடை தடைகள் கொடுக்கும். அதையும் தாண்டி நீ இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அதில் போய் இருக்கும் பொழுது இவர்களுக்கு நிறைய தொந்தரவுகள் அந்த வீடு வந்து எப்பவுமே ஜென்ரேட் பண்ணிகிட்டே இருக்கும். அதை பார்த்து நம்ம போனோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி இருக்குது. ஒரு குடும்ப தலைவருக்கோ அல்லது அந்த இடம் உள்ள பெயர் கொண்டவர்களுக்கோ வந்துட்டு மிதுன ராசி அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னும் போது மிதுன ராசி அப்படின்னாலே அந்த இடத்துல மிருகசீரிஷம், அதே போல் திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் பூமி பூஜை போடக்கூடாது. அதே போல் ஆனி மாசத்துல வந்து அவங்க பூமி பூஜை போடக்கூடாது. ஆனி மாதம் அவர்களுக்கு திதி சூன்யம் உள்ள மாதம். அப்போ அந்த மாதத்தை தவிர்த்து மற்ற மாதங்களை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சித்திரையில் போடலாம், வைகாசியில் போடலாம், ஆவணியில் போடலாம். இந்த மாதிரியான மாதங்கள் பார்த்து போட்டுக்கலாம். அடுத்து கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரத்துக்கும் அதே போல் பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் இவர்கள் பூமி பூஜை போடக்கூடாது. அதே போல் ஆடி மாதம் போடக்கூடாது. நார்மலாகவே ஆடி மாதம் வந்து எல்லாருமே மேக்சிமம் போட மாட்டாங்க.
போட மாட்டாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம் வரும் நாட்களில் பூமி பூஜை போடக்கூடாது. இந்த நட்சத்திரங்கள் இவர்களுக்கு திதி சூன்யமாக வேலை செய்யும். அதே போல ஆவணி மாதம் இவர்கள் போடக்கூடாது. ஆவணி மாதம் நல்ல மாதம் தான், ஆனால் சிம்ம ராசிக்கு திதி சூன்யம் உள்ள மாதம்னு பேர். அந்த மாதத்தில் ஆரம்பிக்கும் போது தான் வந்துட்டு அந்த தடை தடைகளை இவங்க வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணுறதெல்லாம் வரும். அந்த மாதம் தவிர்த்து மற்ற மாதத்தில் பூமி பூஜை போடும்போது இவர்கள் நல்லபடியாக வீடு கட்டி முடிச்சு அதில் வந்து நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அதே போல் கன்னி ராசிக்காரங்கள். கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரமும் சித்திரை நட்சத்திரமும் இந்த மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாளில் இவர்கள் பூமி பூஜை போடக்கூடாது. அடுத்து கன்னி ராசி அப்படின்னாலே வந்து அந்த இடத்துல வந்து புரட்டாசி மாசத்தை நம்ம எடுத்துக்கோம். புரட்டாசி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் பூமி பூஜை போடக்கூடாது. நார்மலாக வந்து இந்த ஆடி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம் எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால புரட்டாசி மாதம் இவர்கள் திதி சூன்யம் உள்ள மாதம் பேர். புரட்டாசியில் இவங்க வந்து இடம் வாங்குறதோ, ரெஜிஸ்டர் பண்ணுறதோ, இடம் வந்து பூமி பூஜை போடுறதோ இதெல்லாம் இவங்க தவிர்க்கலாம். துலா ராசி அப்படின்னு பார்த்தோம்னா சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒவ்வொரு மாதத்துலையும் வரும். அந்த நட்சத்திரம் வரக்கூடிய வேலையில இவர்கள் பூமி பூஜை போடக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் இவர்களுக்கு ஆகாத மாதம், திதி சூன்ய மாதம் அப்படின்னு பேர். அதே போல் துலா ராசி
விருச்சிகம்
விருச்சிங்களா.
ரன் த்ரூ.
அடுத்து விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் விசாக நட்சத்திரம், அதே போல் அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இன்று மூன்று நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பூமி பூஜை போடக்கூடாது. அதே போல் இவங்க கார்த்திகை மாசத்துல வந்துட்டு பூமி பூஜை போடுவாங்க. கார்த்திகை மாதம் இவர்களுக்கு திதி சூன்ய மாதம் அப்படின்னு பேர். அப்போ கார்த்திகை மாசத்துல பூமி பூஜை போடுறதோ, ஒரு இடம் வாங்குறதோ, ரெஜிஸ்டர் பண்ணுறதோ இதெல்லாமே கூடாது. அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டா இவங்களுடைய வாழ்க்கை அந்த இடம் வந்து தாராளமாக வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது இதே வேறு மாதங்களில் ஆரம்பிக்கலாம். இதே வந்துட்டு ஆவணியில் ஆரம்பிக்கலாம். இவர்களுக்கு ஆறுக்கு எட்டாவது ஒரு மாதமாக வரக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மறையும் மாதங்கள்னு பேர். இவங்க வந்து கார்த்திகையில் பிறந்திருக்காங்க எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னும் போது இவர்களுடைய பிறந்த மாதத்துக்கு சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டில் போய் மறையக்கூடாது. அந்த மாதமும் இவர்கள் பார்க்கணும், திதி சூன்யமும் பார்க்கணும். அதே போல் இவங்க வந்து ராசி வந்து விருச்சிக ராசி, ஆனால் இவங்க சித்திரையில் பிறந்திருக்கலாம் இல்லைங்களா? அப்போ சித்திரையில் பிறக்கும்போது இவ அந்த சூரிய பகவான் வந்துட்டு கன்னியில், அதாவது புரட்டாசி மாசத்துல போயிட்டு இருக்கோம், இல்லாட்டி வந்து கார்த்திகையில் போயிட்டு இருக்கோம். அப்போ புரட்டாசி கார்த்திகையில் இல்லாமல் இவங்க பூஜை போடக்கூடாது. அதனால பிறந்த மாதத்தையும் இவர்கள் வந்து கணக்கில் எடுத்துக்கணும் எல்லா ராசிக்காரங்களுமே. அடுத்து தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம் அப்படின்ற மூன்று நட்சத்திரங்கள் ஓடக்கூடிய அந்த நாட்களில் பூமி பூஜை போடுறதை தவிர்க்கணும். அடுத்து மார்கழி மாதம் நார்மலாகவே மழை மாதம்னு சொல்லுவோம். மார்கழி மாதம் இவங்க பூமி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் இருக்கிறது இவர்களுக்கு அந்த பூமி தோஷத்தை கொடுக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசி அப்படின்னும் போது தை மாதம் வந்துடும். தை மாதம் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு பூஜை போடுவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்குன்ட்டு. ஆனால் இந்த மகர ராசியில் பிறந்தவங்க மட்டும் உத்திராட நட்சத்திரமும் திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஓடக்கூடிய நாட்களில் பூமி பூஜை போடக்கூடாது.
மனை சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடாது. அடுத்து தை மாதம் மட்டும் இவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். மாசி மாதம் ஆரம்பிக்கலாம், பங்குனியில் ஆரம்பிக்கலாம், சித்திரையில் ஆரம்பிக்கலாம். தை மாதம் இவர்களுக்கு திதி சூன்ய மாசமாக இருக்கும் மகர ராசினருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஓடக்கூடிய நாட்கள் இவர்களுக்கு திதி சூன்யமாக இருக்கும். அடுத்து மாசி மாதம் இவங்க வந்துட்டு அவாய்ட் பண்ண வேண்டிய மாதம். இது வந்துட்டு பூமி பூஜைக்கு மட்டுமே இல்லை, ஒரு வண்டி வாங்கி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படின்னாலே இவர்களுக்கு இந்த மாதம் திதி சூன்ய மாதம்னு பேர். அதனால் ஒரு இடம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஒரு வண்டி வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஒரு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறது, ஒரு போர் போடுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் இவர்களுக்கு திதி சூன்யமான அந்த மாதங்களில் செய்யக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனராசி. மீனராசியில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரமும் ஓடக்கூடிய நாட்கள் இவர்களுக்கு திதி சூன்ய நாட்கள் அப்படின்னு பேர்.
அவங்க சொந்த நட்சத்திரமே ஆகாது.
ஆமாம், ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாது மேம். ஜென்ம வாரம்னு பேர், ஜென்ம மாதம்னு பேர், ஜென்ம நட்சத்திரம். அதாவது இப்போ நான் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தேன்னா வெள்ளிக்கிழமை வந்து நான் நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, இந்த மாதிரி ஜென்ம வாரம்னு பேர் வெள்ளிக்கிழமை.
ஓ,
அடுத்து ஜென்ம நட்சத்திரம், என்னுடைய நட்சத்திரம் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூல நட்சத்திரம் இந்த மாதிரி வருதுன்னா அந்த ஜென்ம நட்சத்திரம் ஓடக்கூடிய வே நாட்களில் வந்து நான் நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, சுப காரியங்கள் செய்யக்கூடாது. கோயிலுக்கு போகலாம், பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். ஆனால் வந்துட்டு சுப விசேஷங்களோ எந்த ஒரு விசேஷம் அந்த நாளில் நம்ம வந்து சவரம் பண்ணுறது இதெல்லாம் செய்யக்கூடாது.
சப்போஸ் இன்டர்வியூ அந்த நாள் வந்துருச்சுன்னா என்ன சார் பண்றது?
ஆமாம், அதாவது என்னன்னா நம்மளுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டு போகணும். இது ஒரு எக்ஸ்ட்ரா சப்ஜெக்ட் நீங்கள் நடுவில் வாங்கிட்டீங்க.
எப்படி சார்?
ஸோ ஓகே, என்னன்னா ஒவ்வொரு இது வந்து ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட் மேம். இது வந்து நான் தனியாக வந்து என்னுடைய ஆஃபீஸில் வர கிளைண்ட்டுக்கு மட்டும் கொடுத்த ஒரு விஷயம், நீங்கள் வாங்கிட்டீங்க, நான் சொல்கிறேன்.
சார் அப்ப அது அப்படியே ஃபுல் டாபிக்கா எங்களுக்கு நீங்க அடுத்த சாப்டர்ல சொல்லணும் சார்.
நிச்சயமா மேம், நிச்சயமா.
ஓகே, இப்போ மீனராசி நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாமா sir?
அது Okay ma'am, okay.
Ah,
அப்போ மீன ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இந்த நட்சத்திர நாட்கள் வந்துட்டு இவர்களுக்கு திதி சூன்யம் உள்ள நாட்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம். பங்குனி மாதம் இவர்கள் வந்து நார்மலாகவே அவாய்ட் பண்ணோம். பங்குனி மாதத்துக்கு வந்துட்டு இவர்களுக்கு திதி சூன்யம் உண்டு. அதனால இவங்க சித்திரையில போடலாம் அல்லது தை மாதம் போடலாம். இந்த மாதிரி பூமி பூஜை போடும்போது இவர்களுக்கு அந்த கட்டிட வேலையானது வந்து எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் நிறைவாக முடிச்சு கொடுக்கும். நல்ல ஒரு வாஸ்து பலம் பொருந்திய அம மனையாகவும் நல்ல தேதியில் நம்ம ஆரம்பிக்கும் போது அமைச்சு கொடுத்துரும். அதே போல் தேதிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில தேதிகள் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். ஏழாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி இந்த மாதிரி வந்துட்டு தேதிகளை வந்து அவாய்ட் பண்ணும்போது அந்த தடை தடங்கல்கள் இல்லாமல் போயிட்டுருக்கோம். கார் நம்பரெல்லாம் ஒரு சிலர் பார்த்து பார்த்து வாங்குவாங்க, ஜீரோ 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 செவன் வாங்குவாங்க. அதாவது ஆமாம், டபுள் செவன் ட்ரிபிள் செவன் எல்லாம் வாங்கலாம்.
James Bond nought nought seven.
ஆனால் zero zero seven single seven மட்டும் வாங்கக்கூடாது. அது வந்து ஒரு என்னதான் மோட்சத்துக்கான ஒரு வழி, அது வேண்டாம், நெகட்டிவான நம்பர். திருமணம் செய்கிறது வந்து ஏழாம் தேதியில் திருமணம் வைக்க வேண்டாம். ஒரு மனை பூஜை போடுறது ஏழாம் தேதியில் வைக்க வேண்டாம். இரட்டைப்படை தேதிகள் வைங்க, ரெண்டாம் தேதி, நாலாம் தேதி, ஆறு, எட்டு, பத்து அப்படின்னு வைக்கலாம்.
மூணாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஏழாம் தேதி, ஒன்பதாம் தேதி இதெல்லாமே அவாய்ட் பண்ண வேண்டிய தேதிகள். ஸோ இந்த திதி சூன்யம் பார்த்து நீங்கள் பூமி பூஜை போடும்போது அந்த மனை உங்களுக்கு காலம் முழுவதும் வந்து நம்ம அதில் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு நம்மளுக்கு கொடுக்கும் மேம்.
அருமை சார். சப்போஸ் இந்த மாதிரியான நாட்கள்ல இன்டர்வியூ மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வந்துருச்சுனாக்க அதுக்கு ஏதாவது வந்து தீர்வுகள் இருக்கா, அதுல சக்சஸ் கிடைப்பதற்கான வழிமுறை இருக்கா அப்படிங்கறத பத்தி நீங்க எங்களுக்காக அடுத்த எபிசோட்ல ஒவ்வொரு ராசி நட்சத்திரமா ஃபுல்லாவே சொல்லணும் sir.
நூறு percent.
Thank you so much sir.
நன்றிங்க மேம். நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு சுவாரஸ்யமான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி அவர்கள் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? அடுத்த எபிசோட்ல இன்னும் களை கட்ட போகுது, எங்கேயும் போயிடாதீங்க, இணைந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.